குட்டீஸ், நம்ம இப்போ என்ன விளையாட போகிறோம்? எலி விவசாயி விளையாட போகிறோம், சரிங்களா? இவங்க கயலும் தர்ஷிகாவும் விவசாயி, நீங்கெல்லாம் எலி, சரியா? நீங்களாம் யாரு? எலி. இப்போ எலியெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க? விவசாயி வந்து பிடிக்க போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ண, விவசாயிகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துடணும், சரியா? யார் யார் தப்பிச்சு வரீங்க, எந்தெந்த எலியை பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம், ஓகேவா? ரெடி, வாங்க. மகிஷா வாங்க வாங்க. ஏ வெற்றி மாட்டிக்கிட்டான். வெற்றி வந்து எலி எலி வந்து பிடிச்சிட்டாங்க. யார் யார் பிடிச்சாங்க? விவசாயி வந்து எலி பிடிச்சிட்டாங்க. வெரி குட், இட்டுருங்க. வாங்க வெற்றி வந்துருங்க. ஆருத்ரா எலியை பிடிச்சிட்டாங்க. வெரி குட், ஆருத்ரா வந்துருங்க. மகிழன் பிடிச்சிட்டாங்க. விவசாயி ரெண்டு பேரும் மகிழன் எலியை பிடிச்சிட்டாங்க. வெரி குட், விட்டுருங்க. நித்யா எலியை ரெண்டு விவசாயியும் பிடிச்சிட்டாங்க. வெரி குட், விட்டுருங்க. வெரி குட். எலி விவசாயி விளையாட்டு நல்லா இருக்கா? ரெண்டு பேரும் எத்தனை எலி பிடிச்சிங்க? வெற்றி எலிய, அப்புறம் நித்யா எலிய, ஆருத்ராவை, மகிழன் எலி, 4 எலி பிடிச்சிங்களா? Very good.